வணக்கம் நண்பர்களே. கடைசியாக மாயா எதிர்பார்த்த மாதிரியே பூர்ணிமா பெட்டி எடுத்துட்டாங்க.
இந்த 16 லேக்ஸ் எடுத்துட்டு நான் கிளம்புறேன். I have decided.
பெட்டி எடுத்தது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட தன்மானமே இல்லாமல்
I am so sorry.
எல்லார் கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு, பிக் பாஸ் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எனக்கு சுய அறிவே இல்லை, நான் மாயாவோட கைப்பாவையாக தான் விளையாண்டுருக்கேன் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே தான் ஒவ்வொருத்தரையாக பலியாடாக்கி கடைசியாக பூர்ணிமாவையும் பலியாடாக்கி பணப்பெட்டி வந்ததுலேருந்து நீ எடுத்துகிட்டு போகலன்னா நான் எடுத்துகிட்டு போயிடுவேன், நீ எடுத்துகிட்டு போகலன்னா நான் எடுத்துகிட்டு போயிடுவேன், அதனால் நீ எடுத்துகிட்டு போன்னு சொல்லாமல் சொல்லி பூர்ணிமாவை பிரெயின் வாஷ் செஞ்சு செஞ்சு கடைசியாக பூர்ணிமா பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி செஞ்சதில் மாயாவோடது பெரும் பங்கு. கிரிக்கெட்டில் எப்படி ஒரு ஆல்ரவுண்டர் இருக்காங்களோ அதே மாதிரி பிக் பாஸ் டீமில் ஒரு ஆல்ரவுண்டர் யார் அப்படின்னா அது பூர்ணிமா தான். பூர்ணிமா பிக் பாஸ் சீசன் 7க்கு ஒரு முக்கியமான தூணாக இருந்திருக்காங்கங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. டாஸ்க்லேயும் சரியாக கலந்துக்காத, எந்த வேலைகளையும் சரியாக செய்யாத, சோம்பேறியான, மற்றவங்களை கெடுக்கிறத மட்டுமே எண்ணமாக வச்சிட்ருக்கிற மாயா கூட சேராமல் இருந்திருந்தால் பூர்ணிமா டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு 100% தகுதியானவங்க. ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு நம்மளுக்கு தடையாக பூர்ணிமா இருப்பாங்கிறதுனால மாயா இந்த ஒரு வாரமாக பூர்ணிமாவை பிரெயின் வாஷ் பண்ணினதை கூட புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு முட்டாளாக பூர்ணிமா இருந்தது தான் இன்றைக்கி அவங்க பணப்பெட்டி எடுத்துகிட்டு வெளியில் போனதுக்கான முக்கியமான காரணம். வின்னர் ஆகலைனாலும் ரன்னர் ஆகிறதுக்கான அனைத்து தகுதிகளும் இருக்கிற ஒரு நபர் தான் பூர்ணிமா. அந்த பூர்ணிமா இன்றைக்கி மாயாவோட சதியால் வெளியில் போனதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.